எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை பத்து வயது சிறுமி சிறுமிகளுக்கு பாலியல் வன்கொடுமை பதினைந்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஐம்பது சதவீதம் அதிகரித்திருக்கு போக்சோ குற்றம் அறுபத்தைந்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு இதெல்லாம் யாருடைய ஆட்சி மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில் இன்னைக்கு அவ்வளவு தூரம் இன்னைக்கு மோசமான சூழ்நிலை இன்னும் நெஞ்சை உருக்கக்கூடிய சம்பவம் இன்னைக்கு மாலையில் அகில இந்திய அளவில் இன்னைக்கு எல்லோரும் தமிழ்நாட்டை பேசிக் கொண்டிருக்கிறார் டெல்லியில பேசுறாங்க கோயம்புத்தூர்ல நேற்று இரவு பதினோரு மணிக்கு ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பின்னாடி இருந்து பேசிட்டு இருக்கிறாங்க ஏர்போர்ட்டுக்கு பின்னால சர்வதேச விமான நிலையத்துக்கு பின்னால இருந்து பேசிட்டு இருக்கிறாங்க மூன்று பேர் போதை கஞ்சாவோட வர்றாங்க மூன்று பேர் வந்து அந்த ஆணை அடிச்சு போட்டுட்டு தலையில அறுவாளை வச்சு வெட்டிட்டு அந்த பெண்ணை கரகரன் இழுத்துட்டு போய் பாலியல் தொந்தரவு காலை நாலு மணி வரை பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்காரு எவ்வளவு பெரிய அட்டுழி எவ்வளவு பெரிய அநியாயம் எல்லார் வீட்டிலும் பெண்கள் இருக்கிறார் பாதிக்கப்பட்ட பெற்றோருடைய மனது எவ்வளவு பதவதைக்கும் பாதிக்கப்பட்டவருடைய உணர்வுகள் எப்படி இருக்கும் அந்த நேரத்தில் சிந்தித்து எதிர்த்து பார்க்க வேண்டாமா காவல்துறை ரோந்து போகவில்லை கோயம்புத்தூர் காவல்துறை என்ன செய்கிறது என்றே தெரியவில்லை விடிய கால நாலு மணிக்கு ஆடை இல்லாமல் அந்த பெண் அங்கிருந்து மயக்க நெறி எழுந்து வந்து இந்த ஆணை தேடுகிறார் அதுக்கப்புறம் செல்போனை எடுத்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் வர்றாங்க இதுல வேடிக்கை என்னன்னு சொன்னா அவங்க பதினோரு பதினொன்றரை மணிக்கு ரோந்து போறாங்க போலீஸ் எல்லாம் அங்க யாருமே இல்லைன்னு வேற சொல்லி ஆட்சிக்கு வந்ததே நீங்கள் பாதுகாப்பான முறை இருப்போம் என்று